ஒரு மனிதன் அவனோட வெற்றியில அவன் பட்ட கஷ்டத்தை மறக்கக்கூடாது. அப்பதான் அவன் மனுஷனா இருக்க முடியும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால நாங்க பட்ட கஷ்டத்தை என்னைக்குமே மறந்ததில்லை. நாங்கன்னா யாருன்னு பாக்குறீங்களா? எனக்காகவே வாழ்ந்துக்கிட்டு என்னுடைய நலனை தன்னுடைய நலனா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிற என்னுடைய ஆருயிர் நண்பன் இப்ராஹிம். நம்ம எல்லாரையுமே மதத்தின் பேரை வச்சு பிரிக்க பார்க்குறாங்க. நாம எல்லாருமே அண்ணன் தம்பிங்க தான். என் கையில் பாருங்க, எழுநூத்தி எண்பத்தாறு மோதிரம் இருக்கு. நானும் பள்ளிவாசலுக்கு போறேன், சாமி கும்பிட்றேன். இவனை பாருங்க, திருப்பதி வெங்கடாஜலபதியை கும்பிட்றான், திருப்பதிக்கும் போகிறான். எங்களை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கோங்க. ஒற்றுமையில இந்தியனா இருப்போம், உணர்வுல தமிழனா இருப்போம், மொத்தத்தில் மனுஷனா இருப்போம். என் உயிரினும் மேலான தமிழ் மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.